புதியதாக பதினான்கு முழு நேர நியாய விலைக் கடைகளும் அறுபத்தி மூணு பகுதி நேர நியாய விலைக் கடைகளும் மற்றும் நாற்பத்தி ஏழு பகுதி நேர கடைகள் முழு நேர நியாய விலைக் கடைகளாக மாற்றம் செய்யப்பட்டு இதுவரை நூற்றி இருபத்தி நாலு நியாய விலைக் கடைகள் இந்த மாவட்டத்திலே திறக்கப்பட்டது என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, பிரிக்கப்பட்ட கடைகளுக்கு சொந்த கட்டிடம் கட்டுவதற்கும் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். எனவே இடத்தை நீங்க தேர்வு செஞ்சு அரசாங்கத்தில் இங்க இருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் இடத்தை தேர்வு செய்து விட்டால் விரைவிலே மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்திலே அல்லது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து அல்லது ஏதாவது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நிதித்துறை நிதியிலிருந்து இதற்கு சொந்த கட்டடம் கட்டித்தரப்படும் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்.